ஆ சாமியோ, ஆ பேக் எங்கம்மா? இங்கே விளையாடலாம். இங்கே வா, இங்கே வா, இங்கே வா தங்க மயிலே. ஆ ராசு, ராசாத்தி வா, இங்கே வா. பாரு, ஒரு சுத்து வந்ததுக்கு ஒரு சொட்டு பால். ஏன் சாமி தங்கமயிலுக்கு பசிக்குதா? ஆனந்தகுமார் வணக்கம், வணக்கம் ஆனந்தகுமார். ராசாத்தி இன்னைக்கு தான் பயங்கரம் விளையாடிட்டு இருக்கிறா, அட்டாக் பண்ணி பழகிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு தான். வேறு மாமா கூப்பிட்றாங்க, வேறு ஆனந்த மாமா கூப்பிட்றாங்க. வேறு ராசாத்தி வணக்கம் போட்டுரு மாமா, வணக்கம் போட்டு சாமி. இந்த பாரு அம்மா வராங்க வேறு.
ஐயோ என் தலை கடவுளே.
நீயும் ஒரு ரூட்டு தலை தானே பாப்பா.
ஏங்க
ஜெகதீஸ்வரன் வணக்கம் அண்ணா. வணக்கமுங்க, வணக்கமுங்க.
தயவுசெய்து
ஹீரோ மாஸ் என்ட்ரி கொடுக்க போகிறாங்க ஹீரோயின். வாங்க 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 வாங்க.
ஐயோ என் தலை நல்லா இல்லைப்பா.
கிச் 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 கிச்.
அடே வா வா அப்படியா, நான் போறேன்.
ஃபஸ்ட் லைக் போட்டுடலாம்னு பார்க்குறேன், பார்க்க முடியலையே. என்னாச்சு? வேறு எப்படி ஹீரோவார்? ஏய் ஏய் குட்டிக்காரன் போடாதே, வா சாமி இங்கே வா. எந்திரி ராசாத்தி, அட்டாக் பண்ணுற மாதிரி அடிய ஆனந்தி வாத்துக்கு எப்படி விளையாடுறேன்னு வேறு. வணக்கமுங்க அனைவருக்கும், வணக்கமுங்க, வணக்கமுங்க. நம்ம இவ தான் ஒரு வாரமாக எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு இருக்கிறோமுங்க. ராசாத்தின்னு பேர் வச்சுருக்கிறோம். இந்த 2 நாளாக சரியான குறும்புங்க. பாருங்க, அடிக்கிறது, அட்டாக் பண்ணுறதுக்கு எல்லாம் பார்க்கறது. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் ஸ்ரங்கா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? கிச் கிச் பண்ணுறது எப்படி எப்படி சாமி? தங்கா பிடி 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 பிடி. அடி அடி.
ஜம்ப் பண்ணி எப்படி அடிப்பீங்க? போய் பாலை குடிச்சிட்டு வாங்க ராசாத்தி. ஆ அட்டாக் விளையாடணுமா? விளையாடணுமா? முகநூல் மற்றும் யூடியூப் வலைதளத்தில் இருக்கிற அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது நம்ம பூனைக்குட்டி ராசாத்தி கலர் நல்லா இருக்குதுன்னு பாருங்க. பாருங்க, கட்டு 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 கிச் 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 கிச். சாப்பிட்டீங்களா? ஓகே ஓகேங்க. அம்மா எங்க சாமி? கையை கடிக்காத, கையை கடிக்காத. ராஸ்குட்டியே, சின்ன தங்கா, ராசாத்தி, அச் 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 ஆ ஆ ஆ ஆ. கையோட வாயில அட்டாக் பண்ணுறியா நீ? அட்டாக் பண்ணுறியா? இந்த கையில் வச்சு நாம்பிடுறதுங்க. இது பண்ணோம்னா இதே மாதிரி உங்களுக்கு யாராச்சும் பூனைக்குட்டி வேணும்னா சொல்லுங்கள். இன்னொரு 6 குட்டி இருக்குங்க. அந்த ஆதரவற்ற அந்த உயிரினத்துக்கு யாராச்சும் அடைக்கலம் கொடுக்குறதுக்கு தயாராக இருந்தால் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அதை விலாசம் தரணுங்க. அந்த இடத்துக்கு போய் நீங்கள் வளர்த்தலாமுங்க. 6 பேர் இருக்கிறாங்க இன்னும். இங்கே வந்து படுத்து என்னடி பண்ணுற? எந்திரி சாமி. ஃபஸ்ட்டில் இருந்த கேட்டுங்க போயிடுச்சுங்க. அது ஒருத்தர் நண்பர் ஒருத்தர் கேட்டால் சொல்லி அவர்கிட்ட கொடுத்து விட்டேன். இவங்க புதுசாக வந்திருக்காங்க ராசாத்தி. சரியான நான் பூனை ரொம்ப குட்டியிலேருந்து வெளியே வளர்த்திருக்கிறது தான் ஃபஸ்ட் டைம் வந்து வீட்டுக்குள்ளே வளர்த்துறவங்க. ஆனால் நல்லா இருக்காது. அது ஒரு குழந்த மாதிரி ஃபீலிங். நைட்டெல்லாம் என்னென்னா கூடவே தான் படுத்துட்டாளுங்க. வந்து காலை சுரண்டுறது, அங்கே சுரண்டுறது, உடம்பு பூரா கீரல் தாங்க. என்ன என்ன அம்மியா குட்டிக்காரன் போட்டால் பார்த்தீங்களா? சரியான சேட்டைங்க. உங்களுக்கு வேணுங்களா ஜெகதீஷு? குட்டி வேணுங்களா? பூனை குட்டி வேணுமா? யாராச்சும் பக்கத்தில் கேட்டாங்க கூட சொல்லுங்கள். நம்ம சோமனூரில் கிருஷ்ணாபுரத்தில் வானவில் மீன் நிலையம் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து ராகுல் வச்சுருக்காப்புல, எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கா அப்படிங்க. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். எந்திரிச்சாமி, கடிக்கூடாது அப்பா, வலிக்கும்ல. பாப்பால பாப்பா பாப்பா குட்டிக்காரன் போல. இங்கே வா. வேணாமண்ணா. ஓகே, யாராச்சும் கேட்டால் சொல்லுங்க.
மியா மியா ஏ மியா குட்டி. சரி, நான் கை இங்கே வச்சுக்கிறேன். நான் விளையாடல கூட, நான் விளையாடல, நான் விளையாடல. காலை கடிக்கிறவன், காலை கடிக்கிறவன். விளையாடலன்னு சொன்னால் கோபம் வந்துடுச்சு. இங்கே பல்ட்டி போடா சாமி, காலை சுரண்டாத, கால் வலிக்குது. இங்கே என்ன பண்ணுற? மெத்தை போட்டிருக்கல, மெத்தையில் படுக்க வேண்டியதான். இங்கே என்ன படுத்துட்டு கடிக்கிறது, இல்லாட்டி பல்ட்டி போடுறது. பேப்பர் எடுத்துட்டு வா, பேப்பர் எடுத்துட்டு வா. ஆ என்ன ஃபோன் அடிக்கிறவரு? ஃபோனை லைவ்ல காமிச்சுக்கிட்டு ஃபோன் அடிக்கிறான். ராசுகுட்டி பாலை குடிச்சிட்டு வா. ம், அது ரெண்டு குட்டிக்காரன் போட்டேன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு தான் போய் பாலை குடிச்சிட்டு வருங்க. வா, ஓடி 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 பாருங்க. பதுங்கு வா, பாதி வா, பாருங்க பதுங்குற பாருங்க எப்படின்னு. ம் ம் ஒன்றும் அந்த கையை போட்டு அடிக்கிறது. தங்கமயில் தங்கமயில். எல்லாரும் சாப்பிட்டாச்சுங்களா? சரி, நான் வெளியே போட்டுமா? ஆ, உன்னை கொண்டு போய் வெளியே விட்டு வந்தார் போ. ஆ ராசாத்தி, ராசே, அடுத்து அந்த டிவி ஸ்டாண்ட் கடி போட்டு அந்த பேப்பர் அந்த ஒயரை பிடிச்சிட்டு வேறு. ஐயா பிள்ளை காணா, ராசாத்தி காணாளா, இங்கே இருக்கிறாளா? ராஸ்கண்ணே இங்கே பாரு, இங்கே பாரு. பல்டி. ம் அம்மான்னு சொல்லிட்டு வர்ற பாருங்க பக்கத்தில். படுத்துக்க அப்படியே. இங்கே வா. எங்கிட்ட அட்டாக் பண்ண பாருங்க. கையை மட்டும் ஆட்டிடக்கூடாது.
ராசாத்தி, ஏ ராசாத்தி, வலிக்குது வலிக்குது. ஓட்டம் ஓட்டம் பாஸ். விளையாடுற டைம் இல்லை போ. எல்லாரும் சாப்பிட்டாச்சுங்களா? ஃபோன் இது பண்ணாத, இங்கே பாரு. நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? எப்படி இருக்கிறீங்க? விளையாட்டு பயங்கரமாக விளையாடிட்டு. ஓய் ஐயோ, பாத்திரத்துக்கே செமையாக இருந்திருக்கு. இது காட்டுறேன். துள்ளி குதிச்சு வர்றாங்களா நம்ம கையை அட்டாக் பண்ணுறதுக்கு. நான் கை தட்டினா அவளும் கை தட்டுவாங்க. சரி, அவனை கொண்டு போய் விட்டு வந்துடுறேன். உன்னை கொண்டு போய் எங்கே எடுத்து அங்கேயே விட்டு வந்துடுறேன். ராசாத்தி வேண்டாம் எங்களுக்கு, போ. இவ்வளோ குறும்பு பண்ணுற ஜாலாக் பண்ணுற நீ கொண்டு போய் புடக்காலையில் விட்டு வந்துடுறேன்னு. ஆ ராசாத்தி இப்போ இங்கே வள்ளினா புடக்காலையில் விட்டு விட்டு வந்துடும் பாரு. விளையாட்டுங்க பாருங்க. ராசே நல்லா கூப்பிட்டா திரும்பி வந்துடுவான். என்ன என்ன ஆட்டம் இது? வெளியே கொண்டு போய் விட்டா நிற்கிறது இல்லைங்க, உள்ளே வீட்டுக்குள்ளேயே வர்றது. லிங்கேஸ்வரன் நாச்சிமுத்தண்ணா வணக்கம்ங்க. இதே மாதிரி எங்கள் வீட்டில் 3 குட்டி இருக்கிறது. அருமைங்க அருமைங்க. வா மேலே ஏறி வா. எங்கே ராசாத்தி காணோம்? ராசாத்தி எங்கே? ஐயோ ராசாத்தி காணுமே. ராசாத்தி எங்கே? ராசாத்தி காணோம். ராசாத்தி இங்கே வருமாமா? வாயில் என்ன ஒடியா ஒடியா ஒடியா. ஆமா, நீ அடுத்து கையில் சண்டை.
வாஸ்குடி, டேய், அந்த காலை ஆட்டுன்னு வச்சுக்கோங்க, காலில் போய் இது பண்ணுவாங்க, சண்டை போடுவாங்க. தங்கமயிலே, ஏய், சுவாதி அக்கா நல்லா இருக்காங்களா? அருமையாக இருக்கிறாங்க. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? பாருங்க, வயிற்றில் ஃபுல்லாக கிச் கிச் பண்ணி விட்டு தொட்டா மட்டும் கோவம் வந்துடும். இந்த காலத்து பின்னாடி தள்ளி அழட்டி போட்டு அழட்டி போட்டு அப்படியே படுத்து ரோல் பண்ணிடுவானுங்களாக்கு. சரியான வில்லா. எங்கே போகிற? தக்கச்சிட்டே போகிற ஏடா டேய் ராஸ்கோலே. சுவாதி அக்காவை காட்டுங்க. சுவாதி அக்கா வெளியே உட்காந்துருக்கேன், செல்ல நோண்டிட்டுங்களா? சுவாதி மேடம் என்ன பண்ணுறீங்க? உங்களை ஒருத்தர் கேட்டிருக்காங்க, லிங்கேஸ்வரன் நாச்சிமுத்து. உடனே எஸ் ஆயிடுவாங்க. வணக்கம் சொல்லுங்க. இன்னும் கடைக்கு போயிட்டு வந்து டயர்டில் இருக்குதுங்க.
காசு கொடுத்தது பாட்டிட்டு.
காசு நிறைய வச்சுருப்பேன் சார்.
பாட்டி கொடுத்தது சக்கரை வாங்கிச்சுல. சர்க்கரைக்குமே நேற்று பால்.
எப்படி மத்தியானம் சோறாக்குற வேலையும் இல்லை. அம்மா வீட்டில் போய் பிச்சை எடுத்துகிட்டு வந்துட்டோம். இரவல் சாப்பாடு இரவில் சாப்பிடுவாங்க. ஆனால் இரவல் சாப்பாடு நம்ம சாப்பிட்றோம் பார்த்தியா?
காலையிலேருந்து வரலையே மணி என்ன 3:15 3:30 ஆயிடுச்சு.
லிங்கேஸ்வரன் நாச்சிமுத்தானா கூப்பிட்றாங்க பார்ப்பாங்க. பேச அவங்க தான் கேட்டாங்க உன்னைய. ஆளே மொட்டை அடிச்சிருந்தீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வில்லன் படத்தில் இப்போ அடுத்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்க போகிறேங்க. சின்ன பாப்பா பெரிய பாப்பான்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம்.
தலை சீவிட்டு. ஏய் புஜி வா.
அயம் பாப்பா யாரை தெரிஞ்சிங்கன்னா உனக்கு? லிங்கேஸ்வரன் நாச்சிமுத்து அயம் பாப்பா.
சுவாதி அக்கா தெரியல.
நட நட போலாம், அம்மா போறா போ,
ஏங்க இப்படி போட்டு வச்சிருக்கீங்க வீட்டுக்குள்ள?
நட முடியா. இப்படியே ஒரு நின்றுங்களா? அங்கே போகக்கூடாது. ஓ நாய் இருக்குது சாமியோ, பைரவர் இருக்கிறாரு. வா ஒடியா,
எங்க அங்க
விடு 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 விடு, ஒடியா ஒடியா ஒடியா. ம் பாருங்க, பிரிட்ஜ் மேலே ஏறிட்டு எட்டி பார்க்குற மாதிரி.
வா பிள்ளைங்க
சரியான சேட்டைங்க.
வா, இங்க வா,
வா ஒடியா ஒடியா ஒடியா. ரசாத்தி
இங்க வா, வெளியே உட்காரலாம் வசந்த, வா வா வா, வருவா, வா வா
வெளியே வந்துடுவாளா? வெளியே போறே சாமி.
வா, சூப்பர் சூப்பர், வா.
யுவா பிந்து வணக்கமுங்க வணக்கமுங்க. ஹாய் ராசாத்தி. ராசாத்தி வெளியே போய் விளையாட போகிறாளுங்க, போக மாட்டான். அம்மா கூப்பிட்றாங்க, அப்படியே போகிறாளுங்க.
வெளி உலகத்தை பாரு கொஞ்சம்.
ம்
போ, வீட்டுக்குள்ள வராது. வீட்டுக்குள்ள என்னென்ன பழக்கம் உனக்கு? வீட்டுக்குள்ள ஏதா
வீட்டுக்குள்ள நன்றி இல்லாத மனுஷங்க தான் இருப்பாங்க. நன்றியுள்ள ஜீவன் பூரா வெளியே தான் இருக்குது.
எதுக்கு சொல்லிக்கிறேன்.
இங்கே வாரு, யுவாக்கு அவனை கூப்பிட்றாங்க பாரு. ராசாத்தி ராசாத்தி ம் போ, அம்மாவோட நடா, அம்மாவோட நடா, அம்மாவோட நடா.
சரி வா, விடுங்க, வா, இங்க வா. மியாவது அப்படி நடப்பா. ஏங்க மியாவது அப்படி உங்க கூட வா
ம் அது கொஞ்சம் நேரத்துக்கு வேண்டாம், வீட்டுக்குள்ளே வேண்டாம், வீட்டுக்குள்ளேயே தான் போகணும்.
வா.
போ, அம்மா கூப்பிட்றாரு. இங்கே பாருங்க, கதவை சாத்திக்குதுங்களா?
சாத்தி விட்டுட்ட, சாத்தி விட்டுட்ட, வா, இங்க வா
ம் கதவை திறக்க சொல்லி கேட்குறா பாருங்க.
வா
ஆமாங்க அண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வாங்க. சரி வா.
அம்மாவோட வாக்கிங் போ. அம்மா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நடக்குது, நீ உடம்பு ஏறதுக்கு நட.
போக மாட்டேங்கிற பாருங்க. எங்க வா, வீட்டுக்குள்ள ஏதோ நல்ல சவுண்ட் கண்டு வழங்கிருச்சு ஃபேன் காத்துல.
நீ ம் போ சாமி, அம்மாவோட நடா போ.
வா இங்க வா, வண்டி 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 போலவா?
ஓடு, இறங்கு, பயப்படாத இறங்கு. பயம் இன்னும் இப்போதான் இறங்குற ட்ரை பண்ணுறான்.
இல்ல வீட்டுக்குள்ள போறக்கு.
ஓடு ஓடு ஓடு, இறங்கி நடா, ஓடு.
வசே வா, இங்க வா,
அங்கே இல்லை, அம்மா இங்கே இருக்கிறான்.
இங்க வா, இறக்கி விடுங்க.
ஆமாங்க, நன்றி இல்லாத மனுஷ ஜென்மமெல்லாம் நம்ம வீட்டை கட்டி வீட்டுக்குள்ள இருக்கிறோம். நன்றி உள்ளதெல்லாம் பாருங்கள், இன்னொரு தாயாக இருக்கிற பசுமாடு கட்டுத்தரையில் கிடக்குது.
நேற்று கார்ல வரையில பார்த்து பார்த்தீங்களா, ஒரு நாய் ஒரு கால் உடஞ்சு நிறுத்த முடியல, காரு நடு ரோடா போச்சு.
நீ வண்டி அம்மாட்ட போகிறேன், கூப்பிடுவாப்பா.
வா,
காற்றுனால ஜில்லுன்னு அடிக்குது பாரு சாமி. போ.
அவ நகராது, அவ எப்ப
நீ என்ன ஊர் அண்ணா? தர்சு கோயம்புத்தூருங்க. கோயம்புத்தூர் வந்து சோமனூருங்க, கருமத்தம்பட்டி நகராட்சி சோமனூருங்க. நீங்கள் எந்த ஊருங்க?
இங்க இருங்க, தண்டால எடுக்கிறதுக்கு ஒருத்தர் கவுண்டமணி ஜோக்ல என்ன வெயிட் இல்லை.
ஆமாம், கத்துறா பாரு கீழே இறக்கிட சொல்லி. நீங்கள் எந்த ஊருங்க தர்ஷு? சாமி ராசாத்தி, ஆ வா இங்கே.
நடிப்பு கோபால், நடிப்பு. போ.
திருப்பூர் தானுங்களா? சரி சரிங்க.
இங்க இருங்க, இங்க இருங்க.
திருப்பூர்லேருந்து கோயம்புத்தூர் போகிற வழி தானுங்க நம்ம ஊருங்க.
குதிப்பா பாருங்க, குதிப்பா பாருங்க, இங்க பாருங்க.
ஆ வேணாம் வேணாம், அடிபட்டுரும் சாமி. இங்கே வா, முன்னாடி வா, அங்கே டவர் கிடைக்காது. இங்கே வாடா.
யார் தூக்கிட்டு இருக்குது?
ஆ ஆ
ஆ சரி,
ஆ கோயம்புத்தூர் செங்கத்துறைங்க.
இங்கே
செங்கத்துறை, செங்கத்துறை நம்ம வந்து லைவ் எல்லாம் போட்டிருக்கிறோம். அம்மன் கலைக்குழு லைவ் போட்டிருக்கிறோம். என்ன மயில? ஆ புதுசாக இருக்குதா வெளியே? பயமாக்குதா? வாழ்த்துக்கள் தலைவா.
நீ இந்த உலகத்தோட தான் வாழணும். நீ என்ன வேணும்?
ஏங்க தலைவானெல்லாம் சொல்லாதீங்க, அந்த அளவுக்கெல்லாம் நம்ம எப்பவும் ஆளான ஆள் கிடையாதுங்க. எதுக்குங்க வாழ்த்துக்கள் சொன்னீங்க, சந்தோஷங்க. தலைவானெல்லாம் சொன்னக்கு ஒரு மாதிரியே இருக்குதுங்க எனக்கு. கலர் பாருங்கள், different different colour, black, brown, white. ம்
சரி இறங்கிக்கோ, இறங்கிக்கோ.
ஆமாங்க அண்ணா. போடு போடு, சொன்னபடி கேளு.
இங்க வேறு பேசாம
கீழே விழுந்துருவா சாமி, விழுந்துருவா கம்முன்னு. உங்களுக்கு பொண்ணு பையன் இல்லைங்களா? அதான் பொண்ணு இருக்கிற பாருங்க, இதுதான் பொண்ணு ராசாத்தி.
இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க.
இருக்காங்க
ஆமாம், அது
இருக்காங்களாமாங்க. இவா வந்து நாளைக்கு என்ன ஸ்பெஷல்?
போட்டோம்.
சண்டே ஒரு ஸ்பெஷல் இல்லைங்க. எப்போ அரிசி பருப்பு அங்காடி வச்சோமோ அதுலேருந்து ஸ்பெஷல் கிடையாது, எல்லாம் எனிடே ஸ்பெஷல் கடையில் தான் இருக்கிறவங்க. நாளைக்கு ஏதாவது வீட்டில் ஏதாவது ஆட்டுக்கறி இது போடுவோம் அப்படி ஒன்று என்னன்னு தெரியலைங்க, பார்க்கலாங்க. அதுக்கு ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு கிடைச்சா.
ஓடு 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 மேலுங்க.
பொறுமை பொறுமை பொறுமை. ஆ யுவாக்கா, உங்கள் வீட்டில் நாளைக்கு என்ன சாப்பாடுங்க ஸ்பெஷலு?
இங்க வா, போலாம் வா, தூங்கலாம்.
நாட்டுக்கோழிங்களா? ஆ ஏறி வந்து படிக்க டேரக்டாக பார்க்குறேன்.
நட சித்தப்பா
ம் அடுத்த ஏரியாச்சு. தோற கதவை தோறோம்.
போலாம் வா வா வா.
நான் அம்மா போகிறாளம்மா.
இங்க வேறே
பிரியங்கா சாண்டி அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறேன் பிரியங்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லோரும் சௌக்கியங்களா?
வா, வரையா.
இது இப்போ தான் வெளியே விளையாடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறான்.
அவன் விளையாட மாட்டான். நான் எங்க வரணும்? வா
ம் போ, அம்மா போகிறாங்க பாரு உள்ள.
ஓடியா
ம் பாருங்க ஓட்டம் பாருங்க ராசாத்தி, ஒரே ஓட்டம் தான்.
வா.
பாப்பா உன்னை அண்ணி எப்படி இருக்கான்னு பிரியங்கா கேட்குறாங்க.
நல்லா இருக்கேன்,
இரு, அங்கே வந்ததுக்கப்புறம் சொல்லு, காது கேட்காதுல்ல.
நல்லா தான் இருக்கேன்.
இரு வரேன்.
குடி போ.
ம் ஆ சொல்லு இப்போ.
நல்லா இருக்கு.
அண்ணா அபி எல்லாம் உள்ளே இருக்காங்க சாமி. ஒருத்தர் தான் இருக்காங்க, தமிழ் மட்டும்தான் இருக்காங்க. அபி அவங்கெல்லாம் இறந்துட்டாங்க.
நான் போகிறேன், நான் போய் படுக்கிறேன் பாப்பா.
எங்கள் வீட்டில் இன்னும் முடிவு பண்ணலாம்னா.
அதெல்லாம் நாளைக்கு காத்தால தான் முடிவு பண்ணுவாங்க.
அப்படிங்களா? ஓகே, நாளைக்கு எப்படியோ ஒரு ஆடு இல்லாட்டி கோழி உயிரோட போகுது உங்கள் வீட்டில். ஆ அவன் என்னமோ காலை தூக்கிட்டு பண்ணிட்டு இருக்கிறா. ராஸ்குடி ராசாத்தி ராசாத்தி காது கேட்குறதில்ல போ.
வா,
ஆ மறுபடியும் பால் பாலும் பார்த்தீங்கன்னா ஒரே முட்டை ஃபுல்லாக குடிக்க மாட்டாங்க.
பசிக்குது, குடிக்கும் பிடிக்கும்.
ஒவ்வொரு முடக்கு ஒவ்வொரு முடக்கு குடிச்சிட்டு அப்புறம் மறுபடியும் வந்துடுவான். பெட்டு அவளுக்கும் ஒரு தலையணை வாங்கி போட்டிருக்கிறேங்க, ஒரு இது வாங்கி வச்சுருக்கான். காது கேட்டுருச்சு ராசாத்திக்கு. இங்கே பாருங்க, அப்படியே பதுங்கிடுவா அட்டாக் பண்ணுறதுக்கு, விளையாடுறதுக்கு. பயங்கரமாக குறும்பு பண்ணிகிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி காலையில் வந்து என்ன பண்ணான்னா, கழுத்துக்கிட்ட வந்து முகத்துலேயும் 4 அறை சப்பு சப்புன்ட்டு லைவ் வேறு மூஞ்சி இப்போ வருங்க. இது வர வர ஃபோன் அடிக்கிற ஃபோன் அடிச்சுன்னு எப்படி இங்கே பாரு, இங்கே பாரு. அது அவளுக்கு அதெல்லாம் இல்லைங்க. ராசாத்தி வீடு சூப்பர்ண்ணா. அது சும்மா கூண்டு திறந்தே தான் இருக்குங்க. அதுவோ அவளுக்கு இன்னொரு வீடு சின்னதாக வந்து அவள் தங்குற மாதிரி ஒரு வீடு ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுருக்குறேங்க. இன்னும் கொஞ்சம் பழக்கமாகணும், அது வரைக்கும் சரி அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்குறேங்க. காலை நீட்டி மட்டும் உட்காந்துட்டோம்னா காலில் வந்து ஏறி பாருங்க. இன்னொன்று இப்போ தான் கீழே கேமராவை திருப்பினா நீ மேலே வந்துட்டியா? சரியான அலம்பு வைப்பம் கூட. பாருங்க, இங்கே வந்து உட்காந்து போன அட்டாக் பண்ணுறதுக்கு வர்றாளுங்க. ஃபோன் அடிக்கக்கூடாது. டேய் ஃபோன் எதுக்கு அடிக்கிற? பாருங்க இன்னொன்று. டேய் ஃபோன் அடிக்கக்கூடாது. ராசாத்தி பால் மட்டும் குடி. ஆமாங்க, இப்போ குட்டி தானுங்க. அதனால் ஓரளவுக்கு நல்லா பெருசாக வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பால் மட்டும் தான் கொடுக்கணுங்க. அதுக்கப்புறம் ஏதாவது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றதுக்கு எல்லாம் நம்ம மாற்றணும்னு வச்சுக்கோங்களேன். வா ஒடியா வா மேலே. நான் கை இப்படி சொல்கிறேங்க, இப்போ கீழேருந்து ஒரு உட்காந்துருக்கிறேன். ஒடியா அட்டாக் பண்ணுறாங்க பாருங்க, எப்படி வரும் பாருங்க. அது பாருங்க, பிறந்ததுலேருந்து அவரோட குணம் அப்படியே இருக்கு. சரி, நான் போகிறேன். உன்னை கொண்டு போய் விட்டு போட்டு நான் உள்ளே போய் தூங்குறேன். நீ வேண்டாம் எனக்கு. கை கூப்பிட்டோன்னா வருவான் வருங்க, ஏறி வருவாங்க. எப்படியும் பதுங்குறேன். எப்படி வர்றான்னு பாருங்க, அவன் கையை அடிக்கிறதுக்கு. கை வலிக்காத எனக்கு? எனக்கு வலிக்காதா? வலிக்காதான்னு கேட்குறேன். அடி. ஆ, ஒரு அறை பார்த்தீங்க எப்படி விட்டான்னு பார்த்தீங்களா? சப்புன்னு ஒரு அரை விட்டு போட்டு போயிடுவான். ம். ஏறிவா, நானும் உன்னை கீழே இறக்கி விட்டேன். நீ ஏன் இறங்குன? ம். நான் இங்கே வந்துட்டேன். நான் இங்கே இருக்கிறேன். நான் இங்கே இருக்கிறேன். கை இங்கே இருக்குது. கையை புரண்டிங்க, கை உர காயம். ஹாஸ்பிட்டே. சரிங்க, நேரலை பாட்டிருந்த அத்தனை பேர்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மறுபடியும் உங்களுக்கு கடை மறுபடியும் அடுத்த நேரலையில் பார்க்கலாமுங்க. இவ்வளோ நேரம் லைவ்ல இருந்த அத்தனை பேர்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ராசாத்தி டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லுமா, டாட்டா சொல்லு. கடிக்காத வலிக்குது. என் கையை பிடிச்சி என்ன பண்ண போகிற? என் கையை பிடிச்சி என்ன பண்ணுற? கை தட்டா கை தட்டினா கை அடிக்கிறது. ஏழரை சனியன். ஹலோ அண்ணா வணக்கம். என்னென்ன பேர் இப்படி வச்சுருக்கீங்க ஏழரை சனியன்னு சொல்லிட்டு? பேரை டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் பேசுகிறேன், உன்னைத்தான் சொல்லிட்டு இருக்கேன் சாமி. ராசாத்தி.
பாருங்க, அட்டாக் பண்ணா வருங்க. கடிக்காது கடிக்காது. இந்த நேரத்தில் உடிச்சு கீறிங்க, உடம்பெல்லாம் சாருகாயா. இங்கேயே தான் கிடக்கிறது, எங்கேயும் கூண்டுக்குள்ளேயும் போய் படுக்கிறது இல்லைங்க. ஏதோ ஒரு ஒரு மணி நேரம் தான் போய் தூங்குறது. அப்புறம் மீதி நேரம் பூரா நம்மளுடைய பால் குடிக்கிட்டு போகிறவங்க. இப்படி தான் ரெண்டு விளையாட்டு விளையாடுவாங்க. அப்புறம் அப்படியே பால் குடிக்கிட்டு போயிட்டு ரெண்டு முறை குடிச்சு போட்டு பெட்டுக்குள்ளே போகிறாங்க தூங்குறதுக்கு. ராசாதி தூங்க வருதா? சரி தூங்கு. வாட்டுக்கு அதை போய் படுத்துக்குவாங்க உள்ள. சரிங்க, நேரலை பார்த்துட்டு இருந்த அத்தனை பேர்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்ங்க.